Welcome to our channel. So இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய Institute of Forest Genetic and Research Tree Breeding அப்படிங்கிறது Indian Council of Forest Research and Education கீழே வரும். ஸோ இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். இதில் ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க 5/11/2024 அன்றைக்கு. ஸோ இந்த என்னென்ன போஸ்டிங்லாம் அங்கே எடுக்கிறாங்க, வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, multi tasking staff, lower division clerk, technical assistant, அப்புறம் டெக்னீஷியன். ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்க்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்க. ஸோ 16 வேக்கண்ட் இருக்குது டோட்டலாக. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் 8 வேக்கண்ட் இருக்குது. ஸோ இதில் அன்ரிசர்வ் கேட்டகரி 5, எஸ்சிக்கு 2, எஸ்டிக்கு 1 வேக்கண்ட். ஸோ இதுக்கு வந்து 10th மட்டும் படிச்சிருந்தாலே போதும், 10th pass பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 27க்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி லோயர் டிவிஷன் கிளர்க்கு அதில் ஒரு வேக்கண்ட் இருக்குது, அன்ரிசர்வ்டு 1, 12th pass பண்ணியிருக்கணும். ஸோ அதே மாதிரி ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா இதுக்கும் 18லேருந்து 27 வயசு வரைக்கும் இருக்கணும். டெக்னீஷியன் இதுக்கு வந்து 3 வேக்கண்ட் இருக்குது. ஸோ இந்த 3 வேக்கண்ட்டில் அன்ரிசர்வ்டு 1, EWS 1. So EWS அப்படின்னா பின்னாடி சொல்கிறேன். இது வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஸோ அதில் வந்து 2 வேக்கண்ட்டு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து +2 படிச்சிருக்கணும். ஸோ அது இல்லாமல் பர்சன்டேஜ் 60% வந்து மார்க் இருக்கணும் மினிமம். ஸோ அப்போ தான் வந்து அதுக்கு எலிஜிபிள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், ஸோ இது இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 போஸ்ட்டு வேக்கண்ட் இருக்குது. அன்ரிசர்வ்டு 1, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் 2, எஸ்சியில் 1. ஸோ இதுக்கு வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மட்டும் எனி டிகிரி வந்து எலிஜிபிள். ஸோ அதே டிகிரிலே வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் ஸ்பெசிஃபிக்காக வந்து சயின்ஸில் இருக்கணும். ஸோ என்னென்ன டிகிரி சயின்ஸில் என்னென்ன டிகிரி எல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் இருக்கணும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் தெளிவாக. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், ஸோ அந்த 8 போஸ்ட்டுக்குரிய qualification 10th standard pass, certificate from recognition board or school. So இங்கே இதில் இருக்கணும். இதில் கண்டிப்பாக வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 years or more experience in relevant trade. So multi tasking ஸ்டாஃபாக நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்லேயோ இல்லை ஆர்கனைசேஷன்லேயோ 3 வருஷம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ டிசைரபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு. ஸோ இது வந்து 12th pass பண்ணியிருக்கணும். அதோட டைப்பிங் வந்து ஒரு நிமிஷத்தில் இங்கிலீஷில் 30 வேர்டு டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அல்லது 25 வேர்ட்ஸ் வந்து ஹிந்தியில் டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சால் தான் அந்த லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு எலிஜிபிள். டெக்னிக்கல், அதாவது டெக்னீஷியன். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து 10th +2 படிச்சிருக்கணும். ஸோ சயின்ஸில் 60% மார்க் வந்து இருக்கணும். அதேமாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு. ஸோ இதில் வந்து 4 போஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து டிகிரி படிச்சிருக்கணும். ஸோ எந்தெந்த டிகிரிலாம் படிச்சிருந்தால் இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா agriculture, biotechnology, botany, zoology. So இந்த 5 டிகிரி படிச்சிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ இவங்க எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து பர்மனெண்ட் போஸ்ட்டு. ஸோ என்ன டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் நம்ம அனுப்ப முடியும். ஸோ நம்ம 30/11/2024க்குள்ளே அனுப்பியிருக்கணும். அதாவது 30ஆம் தேதிக்குள்ளே, நவம்பர் 30க்குள்ளே அப்ளிகேஷன் போட்டிருக்கணும். ஸோ இதில் நோட் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதில் டிகிரி வந்து என்னென்ன டிகிரியெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு. So candidates who studied some of the science subject viz maths, physics, chemistry, biology, botany, zoology, biotechnology, biochemistry, microbiology, agriculture, environmental sciences, statistics, computer science. So இது மாதிரியான டிகிரியெல்லாம் படிச்சிருக்கணும். இது வந்து டெக்னீஷியனுக்கு. In case of any candidates possessing equivalent educational qualification for agriculture, biotechnology, botany, forestry, zoology, applying for the post of technical assistant, such candidates are also produce relevant equivalent certificate from the authorities. So equivalent certificate submit பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிப்பான்னு சொல்லியிருக்காங்க. Age limit. So age limit வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ அந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு என்ன ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் இருக்கலாம், 18லேருந்து 27 வரைக்கும். ஸோ இது வந்து என்ன டேட் இருக்குன்னா அந்த 30/11/2024 அன்றைக்கி அந்த ஏஜ் இருக்கணும். ஸோ எஸ்சி கேட்டகரிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து 27 + 5 years, 32 years வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ பிடபிள்யூபிடி இவங்க வந்து அன்ரிசர்வ் கேட்டகரி 27 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா அவங்க வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 3 இயர்ஸு. ஸோ அந்த ஒர்க் பண்ண பீரியடுக்கு வந்து ஒரு டிடக்ட் பண்ணிக்குவாங்க. To 3 years after deduction of the military service rendered from the actual age of as on closing date of receipt of online application. So இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கும் அந்த ஒவ்வொரு கேட்டகரியில் என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
இது வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்குரிய ஏஜ் லிமிட்டு, டெக்னீஷியனுக்குரிய ஏஜ். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் TA technical அசிஸ்டண்ட்டுக்குரிய age limit 21லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கணும் அவங்களுக்கு. எஸ்சி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 30 years plus 5 years. PWBD இவங்களுக்கு வந்து 10 years extra age relaxation இருக்குது. ஸோ 30 + 10 40 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து அன்ரிசர்வ் கேட்டகரி எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு அந்த 10 இயர்ஸு, பிடபிள்யூபிடிலேயே எஸ்சி கேண்டிடேட்ஸ்க்கு 15 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன், டிஃபென்ஸில் இருந்த மற்ற எல்லாருக்குமே வந்து வீடோ கேட்டகரி இவங்களுக்கும் வந்து ஏஜ் லிமிட் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஃபீஸ் எவ்வளோ வந்து அப்ளிகேஷனுக்கு நம்ம பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இது வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரி வந்து 250 பே பண்ணணும். Exam fee, processing fee 250, so 500 pay பண்ணணும் unreserved category. Women, SC, ST, ex serviceman இவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, ஆனால் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 250 பே பண்ணணும். ஸோ டோட்டல் ஃபீஸு 250 அவங்களுக்கு. திவ்யாங்க அந்த ஃபிசிக்கல் சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கு வந்து fees, processing fees, exam fees ரெண்டுமே கிடையாது. லோயர் டிவிஷன் கிளர்க்கு இதுக்கு வந்து unreserved category 500 exam fee, processing fee 500, total fees வந்து 1000 கட்டணும். Women, SC, ST, ex serviceman அவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, ப்ராசஸிங் ஃபீ 500 கட்டணும். இந்த ஃபிசிக்கல் சேலஞ்சர் பர்சனுக்கு வந்து இது இந்த போஸ்டிங்க்கும் ஃபீஸ் கிடையாது. அடுத்து டெக்னீஷியன் கேட்டகரிக்கும் அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு 500-உம், அதாவது exam fees 500, processing fees 500, total fees வந்து 1000. Women, SC, ST, ex serviceman இவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, ப்ராசஸிங் ஃபீ வந்து 500. அடுத்து ஃபிசிக்கல் சேலஞ்சர் பர்சனுக்கு இதுலேயும் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ஃபீஸும் வந்து அவங்களும் பே பண்ண தேவையில்லை. அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு இதில் வந்து அன்ரிசர்வ் கேட்டகரி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து exam fees 750, processing charge வந்து 750, ஸோ டோட்டல் ஃபீஸ் வந்து 1500. அடுத்து விமன், எஸ்சி அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 750 பே பண்ணணும். இதுலேயும் வந்து ஃபிசிக்கல் சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கு ஃபீஸ் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஃபீஸும் கிடையாது. ஃபிசிக்கல் சேலஞ்சர் பர்சன்ஸ் மட்டும் இதில் இருக்க எந்த போஸ்டிங்க்குமே அமௌண்ட் பே பண்ண தேவையில்லை.
ஸோ இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து சர்டிஃபிகேட் வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும். அந்த 2024-25 ஃபினான்ஷியல் இயர்க்குரிய சர்டிஃபிகேட் வந்து வாங்கி சப்மிட் பண்ணணும். அதாவது 1/4/2024க்கு பின்னாடி உள்ள சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அதுதான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து போகிறதுக்கு நம்ம சப்மிட் பண்ணுறதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அதில் 8ஆம் தேதியிலேருந்தே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 8/11/2024 30/11/2024 வரைக்கும் நம்ம சப்மிட் பண்ணலாம். Candidates who wishes to apply for more than one post must apply separately for each post using the same user credentials. Separate registration shall not be made. So இதில் வந்து ஒரே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அதில் நீங்கள் பண்ணிவிட்டு அதிலேருந்தே ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து ஒரே டைம் பண்ணிவிட்டு அதிலேருந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் அப்ளை பண்ணலாம். தனித்தனியாக வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஹார்ட் காப்பி எதுவுமே வந்து அனுப்ப தேவையில்லை. ஹார்ட் காப்பி வந்து இந்த அட்ரஸ்க்கு எதுவும் அனுப்ப தேவையில்லை. அதே நீங்கள் ஏதாவது போஸ்டிங்கில் இருந்தீங்க ஆல்ரெடி, அதாவது ஜாபில் பர்மனெண்ட் ஜாபில் இருந்தீங்க அப்படின்னா என்ஓசி சப்மிட் பண்ணணும், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து எந்த இதையுமே வந்து தனியாக மெயிலில் அனுப்பக்கூடாது. டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே மெயிலில் வந்து அனுப்பக்கூடாது. ஸோ அதை சப்மிட் பண்ணுற எங்கெங்கெல்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை அப்படியே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அப்லோட் பண்ணிடணும். வேறு எதுவும் வந்து நம்ம மெயிலில் அனுப்பக்கூடாது செப்பரேட்டாக. ஸோ இந்த கேன்வாசிங் எதுவும் வந்து ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Canvassing if any form of or by the applicant shall not be entertained and will disqualify his or her candidature. So அது உங்களை அப்படி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. So examination, scheme of examination, the written examination, skill test shall be conducted in Coimbatore only for all the post. So இந்த சொல்லியிருக்கிற எல்லா போஸ்ட்டுக்கும் கோயம்புத்தூரில் மட்டும்தான் எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணுவாங்க, ஸ்கில் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டும் வேறு வேறு டேட்டில் தான் இருக்கும். எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் சிஸ்டம் வந்து இருக்குது. ஸோ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் இருக்கும். The written examination will consist of OMR based objective type. So OMR பேட்டர்னில் தான் வைப்பாங்க.
ஆல்ரெடி நிறைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதியிருக்கிறவங்களுக்கு இந்த OMR pattern பற்றி தெரியும். ஸோ அது வந்து ஈஸியாக எழுதிருவீங்க. அதேமாதிரி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். Negative marks will be awarded for incorrect answers. So நீங்கள் ஏதாவது ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங்ஸ் இருக்குது. ஸோ இது ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு டைப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆல் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா உங்க தனியாலாம் மெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி போஸ்ட்லேயும் எதுவும் வராது. நம்ம வந்து அடிக்கடி அந்த வெப்சைட்டில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணிக்கணும், ஹால் டிக்கெட் வந்திருக்கா இல்லையான்றதை நம்ம பார்த்துக்கணும். Admit card will not be issued by post. Candidates are therefore advised to regularly visit the website of the ICFRE IFGTB. So இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம ஹால் டிக்கெட் வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். ஸோ நம்ம வந்து ஐடி கார்டு கொண்டு போகிறோம் இல்லையா, ஹால் டிக்கெட் கொண்டு போகிறோம் இல்லையா. In addition to the admit card, it's mandatory to carry at least one passport size recent colour photograph. So passport size photo வந்து ஒன்று வேணும். Original valid photo ID proof having the date of birth. So நம்ம டேட் ஆஃப் பர்த் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கார்டு வந்து கொண்டு போகணும். அதாவது நம்மளோட ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை பிரிண்ட் அவுட் ஆஃப் இ ஆதாராக இருக்கலாம், இல்லைனா voter ID, driving licence, PAN card, passport, ID card issued by university, college or school. So இதில் கொடுத்த ஐடி கார்டு ஏதாவது கொண்டு போகலாம். இன்னொன்று employer ID card, government issue பண்ணதாக இருக்கலாம். ஸோ அதில் கொண்டு போகணும். இல்லைனா ex service man discharge book issued by Ministry of Defence. So இவங்க எல்லோரும் இதில் ஏதாவது ஒன்று நம்ம கொண்டு போகணும். ஸோ நம்மளோட applicants with blurred photograph, photo வந்து கிளியராக இல்லாமல் இருந்தாலோ இல்லை சிக்னேச்சர் கிளியராக இல்லாமல் இருந்தாலோ அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது எல்லா இதுலேயும் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி எடுத்துக்கணும். இதில் எக்ஸாமுக்கு வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து எக்ஸாம் எவ்வளோ எவ்வளோ மார்க் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷில் 25 மார்க்ஸ் இருக்கும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் 25 மார்க்ஸு, நியூமெரிக்கல் ஆப்டிடியூடில் 25 மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸில் 25 மார்க்கு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ் இருக்கும். இதுக்கு வந்து 1.5 மணி நேரம் தான் டைமு. ஸோ 100 மார்க்ஸுக்கு 1.5 மணி நேரம், அதாவது 90 நிமிஷம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு. இதில் நம்ம நெகட்டிவ் மார்க்கிங் சிஸ்டம் சொன்னோம் இல்லையா, அது வந்து there will be a negative marking for 0.25 marks for each wrong answer. இப்போ வந்து நம்ம 4 கொஸ்டின் தப்பாக எழுதணும் அப்படின்னா ஒரு மார்க் வந்து மைனஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் இது. அடுத்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு. லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் 25 இருக்கும். அதாவது பேசிக் கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். 25 மார்க்ஸ் இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ். அதில் 50 மார்க்ஸ். ஒரு கொஸ்டின் 20, ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க். அதே மாதிரி general intelligence and reasoning 25 questions இருக்கும், 50 மார்க்கு மேக்ஸிமம். ஸோ அதே மாதிரி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், அதாவது பேசிக் அரித்மெட்டிக் ஸ்கில், இதில் வந்து 25 கொஸ்டின் 50 மார்க் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ் 25 கொஸ்டின் 50 மார்க். ஸோ டோட்டலாக 200 மார்க்ஸு. இதுக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம். இது வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு 1 hour தான் டைமு. ஸோ இதுக்குள்ளே இந்த 100 கொஸ்டின்ஸும் வந்து நம்ம அட்டன் பண்ணணும். இதுக்கும் வந்து நெகட்டிவ் மார்க்ஸிங் இருக்குது. So there will be negative marking for 0.5 marks for each wrong answer. So அங்கே வந்து ஒரு மார்க்குக்கு 0.25 கொடுத்துருந்தாங்க ஒரு கொஸ்டினுக்கு. ஸோ அது அங்கே வந்து ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு, இங்கே வந்து ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்கு. ஸோ அதனால் 0.5 மார்க் வந்து மைனஸ் மார்க்கு. டெக்னிக்கல் போஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 5 செக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு செக்ஷன்லேயும் 20 கொஸ்டின் இருக்கும், 20 மார்க்கு. ஸோ இங்கே வந்து ஒரு மார்க்கு தான். ஸோ டோட்டலாக 100 மார்க்ஸ் இருக்கும். General awareness 20/20, mental ability and reasoning 20 and maximum marks 20, general இங்கிலீஷில் 20 மார்க் வந்து 20, அரித்மெட்டிக்கில் 20, அதேமாதிரி மார்க் 20, பேசிக் சயின்ஸில் 20 கொஸ்டின்ஸ் 20 மார்க்கு. ஸோ டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் 100 மார்க். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து 180 மினிட்ஸ், 3 மணி நேரம் டைமிங் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு மார்க் வந்து தப்பாக இருந்தது அப்படின்னா, ஒரு கொஸ்டின் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா each correct answer will carry 1 mark. So இது வந்து ஒரு கொஸ்டினுக்கு ஒரு mark. 1/3 mark will be deducted for each incorrect answer. So இதுக்கும் வந்து லெஸ் மைனஸ் மார்க்கு இருக்குது, அது பார்த்து கேர்ஃபுல்லாக எழுதுங்க. அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். ஸோ இந்த போஸ்டிங்க்கும் வந்து 3 மணி நேரம் டைமு. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் ரீசனிங்கில் 20 கொஸ்டின்ஸ் இருக்கும், 20 மார்க்கு. இங்கிலீஷ் அண்ட் ஜென்ரல் சயின்ஸில் 20 கொஸ்டின்ஸ் இருக்கும், 20 மார்க்கு. அரித்மெட்டிக்கில் 20 கொஸ்டின்ஸ் 20 மார்க்கு. ரெலவெண்ட் சப்ஜெக்ட், அதாவது agriculture, biotechnology, botany, forestry, zoology. So இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வரும். 40 கொஸ்டின் இருக்கும், 40 மார்க். ஸோ டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் 100 மார்க்ஸு. இதுக்கும் வந்து 3 hours 180 minutes வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு இருக்கிற மாதிரி, டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு இருக்கிற மாதிரி தான் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்கும். இது ஒவ்வொரு மார்க்கு, அதில் 1/3 மார்க் வந்து நெகட்டிவ் மார்க்கிங். ஸோ ஒவ்வொரு கொஸ்டின் தப்பு பண்ணும்போது 1/3 மார்க் வந்து டிடக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க பின்னாடியே. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு என்னென்ன எக்ஸாமில் கொடுத்துருந்தாங்களோ அதே பேட்டர்னில் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ் லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ பேசிக்காக இதெல்லாம் வந்து டிகிரி படித்தவங்க காலேஜில் படிச்சிருப்பாங்க. அக்ரிகல்ச்சர் படித்தவங்களுக்கு இந்த சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணி தான் காலேஜில் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாமே படிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு டைம் ரீகால் பண்ணால் போதும், ஈஸியாக தான் இருக்கும். கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ நான் லாஸ்ட்டுக்கு வந்துடுறேன். ஸோ நீங்கள் சிலபஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து அந்த ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் பிளானர் கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் எப்போ வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், 8/11/2024. க்ளோசிங் வந்து 30/11. Month of written examination for all போஸ்ட்டுக்கு வந்து ஜனவரி 25ல் நடக்கும், அல்லது first fortnight of February 2025, பிப்ரவரி முதல் 15 நாளுக்குள்ளே இந்த எக்ஸாம் வந்து நடத்திடுவாங்க. Month of announcement of short listed candidates to skill or type test for and document verification. So இதை வந்து யாரெல்லாம் பாஸ் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பு செகண்ட் ஃபோர்ட் நைட், அடுத்த 15 நாள். ஸோ அதாவது பிப்ரவரி மாதத்தில் 2025இல் பிப்ரவரி மாதத்தில் அடுத்த 15 நாள் ரெண்டாவது பாதியில் இந்த ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். Document verification for all other post. So மற்ற போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் பிப்ரவரி அந்த செகண்ட் பார்ட்டில் தான் இருக்கும். ஃபைனல் ரிசல்ட் எப்போ சொல்லுவாங்க, யாரெல்லாம் செலக்டட் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா மார்ச் 2025இல் இது சொல்லுவாங்க. So written examination will be held on Saturday or Sundays only in Coimbatore. சனிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ தான் இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். அதுவும் கோயம்புத்தூரில் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. Document verification will be held between Monday to Friday. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஸோ இந்த 5 நாளில் தான் ஒர்க்கிங் டேஸில் தான் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இதுவும் கோயம்புத்தூரில் தான் மட்டும்தான் நடக்கும். இது வந்து form of schedule caste or schedule tribe. So இந்த எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சைன் வாங்குறவங்க ஆஃபீஸர்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ இதை வந்து சைன் வாங்கி சப்மிட் பண்ணணும்.
அதேமாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் யாருக்கெல்லாம் வேணுமோ ஸோ அவங்க வந்து இந்த ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். இது வந்து அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கே தான் ICFRE employees seeking age relaxation. So இது வந்து income and asset certification to be produced by economically weaker section. அந்த EWS அப்படின்னு ஒரு கேட்டகரி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கி சப்மிட் பண்ணணும். இது வந்து ஃபிசிக்கல் லிமிடேஷன், இந்த certificate regarding physical limitation. So இந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு இது வந்து ஸ்க்ரைப். ஸோ அவங்களால சொந்தமாக எழுத முடியாது அப்படின்னா ஸ்க்ரைப் வச்சுக்கலாம். ஸோ அதுக்குரிய சர்டிஃபிகேட் இது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் வந்து நம்ம யார் யாருக்கெல்லாம் எது எது பொருந்துமோ அதை வந்து வாங்கி சப்மிட் பண்ணுங்கள். Okay, all the best for your exams. Thank you.